அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். உடன்பிறப்புகளால் தான் என்றுமே மேஷ லக்னக்காரர்களுக்கு தொந்தரவு வரும். அதுவும் ஏதாவது சொத்துக்கள் இருக்குது, பூர்வீக சொத்து, இவரில் ஒருவர் தசாநாதனாகவும் ஒருவர் புத்திநாதனாகவும் வருகின்ற அந்த கலப்பு பலன்கள் மிக அற்புதமான காலகட்டம். உதாரணத்திற்கு குருவின் தசையில் குருவின் புக்தி, குருவின் தசையில் சூரிய புக்தி. மேஷ லக்னம் தனில் பிறந்தவர்களுக்கு முதன்மையான எதிரியை தருகின்ற தசை, முதன்மையான பொருளாதார நட்டத்தை தருகின்ற தசை, மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். அப்படி தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சிவ சிவ. அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள், இது முழுக்க மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான பதிவு, சரிங்களா? ராசிக்காரர்களுக்கு ஒரு 20% பொருந்தும், லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட 50% பொருந்தும், சரிங்களா? மேஷ லக்னத்தில் பிறந்த நண்பர்களே, பொதுவாகவே மேஷ லக்னம் அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆளுமை மிக்க லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். தன்னம்பிக்கைக்குரியவர்கள். இவர்களை நம்பி நாம் எதையும் செய்யலாம், எதையும் செய்யலாம். கோபம் இருக்கின்ற இடத்திலே குணம் இருக்கும் என்பார்கள். அதுபோல இவர்களிடத்தில் இருக்கின்ற கோபத்திற்கு நிகரான நேர்மையும் இவங்க கிட்ட இருக்கும். ஆளுமை மிக்கவர்கள், எதிலும் துணிச்சலானவர்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் மேலோங்கியவர்கள், அனைத்து விதமான தலைமை பண்புகளுக்கும் ஆகச்சிறந்த லக்னக்காரர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மேஷ லக்னக்காரர்கள். ஆக இந்த மேஷ லக்னக்காரர்களை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் அமைப்புகள், உத்தியோக அமைப்புகள் சிறப்பாக அமையும் என்று கேட்டால், அன்பு நண்பர்களே, இந்த எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அந்த நிறுவனத்தின் மேலாளர், தலைமை பொறுப்புகளில் இருக்கிறவங்க, நிர்வாகம், அரசியல், அரசாங்கம், அரசு பணிகள், எந்த ஒரு இடமாக இருந்தாலும் ஒரு 10 பேரை வேலை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான அமைப்புகளில் உங்களுக்கு நல்ல ஒரு நாட்டம் இருக்கும். Administration is a very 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 best quality for Mesha Lagna people அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க லக்னக்காரர்கள் என்றால் அது மேஷ லக்னக்காரர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் ஃபுட் இண்டஸ்ட்ரி எடுத்து பண்ணுறது, மிஷினரி சார்ந்த தொழில்களை எடுத்து பண்ணுறது, எங்கிருந்தாலும் சுய தொழில் பண்ணுறது, இதெல்லாம் மேஷ லக்னக்காரர்களுக்கு. உறவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அன்பு நண்பர்களே, உறவுகள் என்று வருகின்ற பொழுது உங்களுக்கு ஆகச் சிறந்த உறவுகள் ஒருபுறம் இருந்தாலும் எந்த உறவிடம் நீங்கள் சற்று நிதானமாக இருக்க வேண்டும் என்று கேட்டால் உடன்பிறப்புகள், குறிப்பாக சகோதர சகோதரிகளில் சகோதரி உறவு, சரிங்களா? சகோதரராக இருந்தாலும் சரி, உடன்பிறப்புகளோடு இந்த சொத்து பகிர்வு, தொழில் பகிர்வு, வருமான பகிர்வு, இந்த மாதிரி எதையும் செய்யாமல் இருப்பது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த மேஷ லக்னக்காரர்கள் சற்று நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு உறவு அப்படின்னு சொன்னாலே அது உடன்பிறப்புகள் தான். உடன்பிறப்புகளால் தான் என்றுமே மேஷ லக்னக்காரர்களுக்கு தொந்தரவு வரும். அதுவும் ஏதாவது சொத்துக்கள் இருக்குது, பூர்வீக சொத்துக்கள் இருக்குது, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது தொழில் பண்ண போறீங்கன்னா உறுதியாக அது உறுதியாக தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஆக சகோதர சகோதரி உறவுகளிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய லக்னக்காரர்கள் நீங்கள் அந்த விதத்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியமானது, சரிங்களா? எந்த மாதிரியான காலகட்டங்கள் the best period அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, இதில் ஒரு சின்ன விளக்கம் என்னென்னா, இப்போ நான் சொல்கிற தசாபுக்திகள் நடந்தாலே உங்களுக்கு நன்மை தான். ஆனால் அவங்க ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்கள், என்ன சாரம் பெற்றிருக்காங்க, யாரோடு இருக்காங்க, என்ன பாவாதிபத்தியம் பெறுகிறார்கள், அதெல்லாம் பார்த்து தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த லக்னத்தில் பிறந்தாலே இயல்புல இந்த தசை நன்மையை செய்யும். அது அப்போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 40% இப்போ நான் சொல்கிற தசாபுக்திகள் நடந்தாலே உங்களுக்கு நன்மை தான். மீதம் இருக்கிற 60% அவங்க எங்கே இருக்காங்க, அது தீமையாகவும் இருக்கலாம் நன்மையாகவும் இருக்கலாம். ஆனால் 40% உறுதியாக நன்மையை செய்யும். சரிங்களா? அந்த விதத்தில் மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு இந்த லக்னத்தின் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனின் தசை, லக்னத்தின் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனின் தசை, லக்னத்தின் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவின் தசை நடக்குமானால் அவர்கள் வாழ்வில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருகிறார்கள். அதனை அடுத்ததாக தொழில் பொருளாதாரம் சார்ந்து சனி தசையும் இவர்களுக்கு ஓரளவு நன்மைகளை செய்கின்றது. சரிங்களா? செவ்வாய் தசையின் ஒரு பகுதி நன்மையையும் ஒரு பகுதி சற்று, ஏன்னா அவரே அட்டமாதிபத்தியத்தையும் பெறுகின்றார். ஒரு சில நிலைகளில் நன்மையும் ஒரு சில நிலைமைகளில் தீமையையும் செய்யும், கலந்த பலன்களை செய்யும். சரிங்களா? ஆக சூரிய தசை, சந்திர தசை, குருவின் தசை, அதனை அடுத்ததாக சனியின் தசை, அதனை அடுத்ததாக செவ்வாயின் தசை, இந்த 5 தசைகளும் சற்றேறக்குறைய 40% எங்கிருந்தாலும் உறுதியாக நன்மைகளை செய்யக்கூடிய தசையாக மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமைகின்றது. சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த 5 கிரகங்கள்ல ஒருவர் தசைநாதனாகவும் ஒருவர் புக்திநாதனா, தசா புக்திங்கிறது தசைநாதன் ஒருவர், புக்திநாதன் ஒருவர். அந்த மாதிரியாக சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய், சனி இந்த ஐவரில் ஒருவர் தசாநாதனாகவும் ஒருவர் புத்திநாதனாகவும் வருகின்ற அந்த கலப்பு பலன்கள் மிக அற்புதமான காலகட்டம். உதாரணத்திற்கு குருவின் தசையில் குருவின் புக்தி, குருவின் தசையில் சூரிய புக்தி, குருவின் தசையில் சந்திர புக்தி, குருவின் தசையில் செவ்வாய் புக்தி, சூரியனின் தசையில் சூரிய புக்தி, சூரியனின் தசையில் சந்திரனின் புக்தி, சூரியனின் தசையில் குருவின் புக்தி, சூரியனின் தசையில் செவ்வாயின் புக்தி. இந்த மாதிரியான ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனாக வருகின்ற பொழுது அந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்றது. ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும். அந்த காலகட்டத்தில் தான் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தப்படுகின்றது நண்பர்களே, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தப்படுகின்றது. அப்போ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த மாதிரியான காலகட்டங்கள் வரும்போது தொழில் ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக, பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்தை வளர்றதுக்கு நோக்கி அதுவே இழுத்துக்கிட்டு போகும். நம்ம அந்த கூடுதல் உழைப்பு போட்டோம்னா அடுத்த கட்டத்துக்கு எளிமையாக வளரலாம். சரிங்களா? அப்போது அதிகமாக உழைக்கணும், அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். இது உறுதியாக 40% இந்த தசாபுக்திகள் நன்மையை செய்யும். மீதம் இருக்கிற 60% அவங்க எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க, அதையெல்லாம் பொறுத்து. சரிங்களா? சரிங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, மேஷ லக்னம் தனில் பிறந்தவர்களுக்கு முதன்மையான எதிரியை தருகின்ற தசை, முதன்மையான பொருளாதார நட்டத்தை தருகின்ற தசை, மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொன்னாலே அது புதன் தசை தான்.
மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு புதனின் தசை நடக்கின்றது என்றாலே பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைப்பது, தொழில் ரீதியாக அகலக்கால் வைப்பது, உறவுகளுக்கிடையே சிக்கலை ஏற்படுத்துவது, முன்பின் தெரியாத ஒன்றை காலை விட்டு மாட்டிக்கொள்வது அப்படின்னு புதன் தசை வந்தாலே மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு கடனோ வழக்கோ நோயோ வராமல் இருக்காது, வராமல் இருக்காது. ஒருவேளை புதன் எங்கேயாவது இருந்து நன்மைகளை செய்கின்ற அமைப்புகள் இருந்தாலும் 40% தீமையை செய்தே தீருவார். அப்போ புதன் தசை நடக்கின்றது என்றாலே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் சற்று வாளை சுருட்டி கொள்ள வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக செவ்வாய் தசை சில நிலைகளில் கொஞ்சம் துன்பங்களை வழங்குவதற்கான அமைப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக புதன் திசையில் புதனின் புக்தி, புதன் திசையில் செவ்வாயின் புக்தி, புதன் திசையில் சனியின் புக்தி நடைபெறுகின்ற காலகட்டங்கள் கடுமையான தொந்தரவுகளை வழங்கும். அதனை அடுத்ததாக செவ்வாய் திசையில் புதனின் புக்தி, செவ்வாய் திசையில் சனியின் புக்தி நடைபெறுகின்ற காலகட்டங்களும் கடுமையான தொந்தரவுகளை வழங்கும். அதனை அடுத்ததாக சனி திசையில் செவ்வாயின் புக்தி, சனி திசையில் புதனின் புக்தி, இந்த புக்திகள் நடைபெறுகின்ற பொழுதும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் கடுமையான துன்பங்களுக்கு ஆளாகின்றீர்கள். அப்போ இந்த தசாபுக்திகள்லாம் வருகின்ற பொழுது நம்ம வளர முடியலனாலும் பரவாயில்ல, இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும். சரிங்களா? அகலக்கால் வைக்கக்கூடாது எதுலையும். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நிதானிச்சிருக்கணும். தசாபுக்தியை பொறுத்த மட்டும் இந்த இடங்கள் தாங்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. மேஷ லக்னத்தில் பிறந்துட்டார் ஒருவர். இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்தெந்த நாட்கள், எந்தெந்த நட்சத்திரங்கள், எந்தெந்த ஓரைகள், எந்தெந்த நிறங்கள், எந்தெந்த எண்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே பாருங்க, இதை பயன்படுத்துறதுனாலே உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடையாது. ஆனால் இதை பயன்படுத்தினா உங்கள் வெற்றிக்கு ஒரு உந்துதலை, அந்த மைண்ட் ஃப்ரெஷ்னஸ் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவர் எண் 1ஐயும் எண் 2ஐயும் எண் 3ஐயும் தாராளமாக பயன்படுத்தலாம். அதனை அடுத்ததாக நிறங்களின் அடிப்படையில் சிவப்பு நிறத்தையும் மஞ்சள் நிறத்தையும் அதிகமாக பயன்படுத்தலாம். நிறங்கள்ல ஓரைகளில் குருவின் ஓரையையும் சூரியனின் ஓரையையும் அதிகமாக பயன்படுத்தலாம். கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமையையும் வியாழக்கிழமையையும் அதிகமாக பயன்படுத்தலாம். இவற்றையெல்லாம் பயன்படுத்துகின்ற பொழுது நம்ம வேலையில் ஒரு இடையூறு இல்லாமல் ஒரு ஃப்ரெஷ்னஸோடு இருப்போம். ஆனால் அது வெற்றியை தருமாங்கிறது ஜாதகத்தை பொறுத்து தான். அந்த ப்ராசஸை ஒரு பிரச்சனை இல்லாமல், அதாவது ஒரு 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 ஃப்ரெஷ்னஸாக நம்மளை கொண்டு போகிறதுக்கான அமைப்பு இந்த ஓரைகளில், இந்த நட்சத்திரங்களில், இந்த நிறங்களை அணிகின்ற பொழுது நமக்கு லக்கி சாம். தெய்வ அமைப்பின் அடிப்படையில் மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவர், மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவர் இன்னென்ன தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதன்மையாக நான் சொல்றது 2 தெய்வம். அதுலயும் முதன்மையாக சொல்றது சிவபெருமான். மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு சிவபெருமானினுடைய வழிபாடு ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமைகளில் அல்லது வியாழக்கிழமைகளில் போயிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஒரு சிலர் தட்சிணாமூர்த்தியை வழிபடுகின்ற பொழுது, சிவாலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுகின்ற பொழுதும் நன்மையை அடைகின்றார்கள். ஆக இந்த 2 தெய்வங்களையும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் அப்படி இறுக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வெற்றி படிக்கட்டுகளை கொஞ்சம் அடையிறதுக்கான அந்த அந்த எளிமைத்துவம் கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த பதிவு நிச்சயம் பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ இதில் நம்ம சொன்ன கருத்துக்கள் அனைத்தும் 40% நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தாலே அப்படியே பொருந்தும்.
சரிங்களா? மீதம் இருக்கிற 60% கிரகங்களினுடைய அமர்வை பொறுத்து மாறும். சரிங்களா? ஆக இந்த 40% உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதலுக்கு, உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக சிறப்பாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். தொடர்ந்து நம்முடைய பதிவுகளை காண்பதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.